நண்பர்களே வணக்கம். சமீபத்தில் இந்த மதுவிலக்கு சம்மந்தமாக திருமாவளவன் வந்து மாநாடு நடத்த மது ஒழிப்பு சம்பந்தமாக திருமாவளவன் வந்து ஒரு மாநாடு நடத்துகிறதாகவும் அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அக்டோபர் 2 அவர் பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லி. அது அரசியல் கண்ணோட்டத்தில் நிறைய கருத்துக்கள்லாம் வந்தது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அது நம்மளுடைய கருத்துக்களை ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போ நான் சொல்ல வர்றது, முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிநாட்டு டூர் முடித்து வந்தவுடனே திருமாவளவன் போய் அவரை போய் சந்தித்து திமுகவை விசிகா விடுதலை சிறுத்தைகள் கட்சி அழைப்பு விடுத்த மாதிரி தெரியவில்லை, ஆனால் நாங்களும் கலந்து கொள்கிறோம். அதாவது மது வியாபாரம் பண்ணுறதே இந்த திமுக ஆட்சி செய்யும் அரசு தான். மதுவிலக்கை ஒழித்துவிட்டு மது விற்பனையை ஆரம்பித்து வைத்தது அந்த காலத்தில் கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு தான். இப்போது எதிர்க்கட்சியாக இருக்கும் போதெல்லாம் நாங்கள் மதுவிலக்கை கொண்டு வருவோம், மதுவிலக்கு வேணும், நாட்டு மக்களை பாழாக்குற எல்லா கோஷம் போட்டு என்னென்னமோ செய்வாங்க. ஆட்சிக்கு வந்தோடனே சைலண்ட்டாக அதை மறந்துட்டு, அது சமீபத்தில் ஒரு விளக்கம் ஒரு மந்திரி சொல்லியிருந்தார், நாங்கள் வந்து 16 தேர்தல் சொன்னால் எங்களுக்கு அப்போ ஓட்டு கிடைக்கல, 21 தேர்தல் நாங்கள் சொல்லலை. இவ்வளவு புத்திசாலித்தனமான பதிலெலாம் சொல்கிற ஆட்கள் வந்து திமுகவில் தான் இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. டாஸ்மாக் அரசாங்கமே இந்த மது வியாபாரத்தை பண்ணுது அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கையில், அதே அரசாங்கத்தின் பிரதிநிதியாக மதுவுக்கு எதிர்ப்பாக நாங்கள் மாநாடு நடத்துகிறோம்னா கேலியா இல்லையா? அதாவது ஒரு வடிவேலு ஒரு படத்தில் ஏண்டா இன்னுமா இந்த ஊர் நம்மளை நம்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவன் கூட இருக்கிற அல்லக்கை வந்து அது அவங்க தலை விதி, இந்த மக்களுடைய தலை விதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஏற்கனவே ஒரு மந்திரி வந்து முதலமைச்சருக்கு இந்த மது விற்பனைங்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை, அவர் மனது மிகவும் கஷ்டப்படுறார், நிறுத்திட வேண்டியதானே, எதுக்கு இந்த ட்ராமா? இப்போ வந்து மது ஒழிப்பு மாநாட்டில் அவங்க போய் இருப்பாங்கன்னா நான் வியாபாரமே அவங்க தான் பண்ணுறாங்க, அதை நடத்துகிறது அரசாங்கம் தானே வியாபாரம் பண்ணுது. அப்புறம் என்ன நீங்கள் அதன் அந்த அரசாங்கத்தின் கட்சி சார்பாக எப்படி நீங்கள், இது என்ன விவஸ்தை இல்லாத ஒரு அணுகுமுறை. கசாப்பு கடைக்காரர்கள் வந்து காருண்யத்தை பற்றி பேசுகிற மாதிரி இருக்குது. சரி, இது போக மது இப்போ வந்து மது மட்டும் இல்லை, போதைப் பொருள் எதிர்ப்பு. அதாவது அவர் போதை பொருளையும் சேர்த்துக்கிட்டாராம். அதை அரசாங்கம் விற்கலை, நல்ல வேலைக்கு மதுவை அரசாங்கம் விற்கிது, போதைப் பொருளை அரசாங்கம் விற்கலை. ஆனால் சமீபத்திய செய்திப்படி இன்டெலிஜென்ஸ் பியூரோ அவங்க ஸ்டேட்டுடைய இன்டெலிஜென்ஸ் கணக்கெடுத்ததில் கிட்டத்தட்ட 850 அரசு அதிகாரிகள் போலீஸ் உட்பட இந்த போதைப்பொருள் வியாபாரத்தில் பின்னணியில் அவர்கள் சப்போர்ட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு ஊழல் பெருத்து போய் நாடு குட்டுச்சோறாகிட்டு இருக்குது. அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாதிரி நம் நாட்டில் இருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஹைகோர்ட்டுமே வந்து இந்த போதைப்பொருள் விஷயத்தில் அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்காதுன்னு கேள்வியெல்லாம் கேட்ட சம்பவம்லாம் நடந்தது. இந்த மாதிரி இருக்கையில் அரசு ஊழியர்களோ போலீஸோ போதைப்பொருள் வியாபாரம் செய்பவர்களுக்கு பின்னணியில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை பதவி நீக்கம் செய்வதோடு கிரிமினல் நடவடிக்கையும் எடுக்க வேண்டும். நம் நாட்டில் மதுவும் போதைப் பொருளையும் ஒழித்தால்தான் மக்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். இதில் திருமாவளவன் கம்பெனி எல்லாம் சேர்ந்து இப்போ மத்திய சர்க்கார் தான் இதுக்கு ஒரு கொள்கை கொண்டு வரணும். அதான் மாநில சர்க்காரே இப்போ கூட்டணி கட்சி தான் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை விட்டுட்டு இது வந்து நாடு பூரா செய்யணும். இங்கே நீங்கள் விற்கிறத நிறுத்துங்கப்பா. நாடு பூரா செய்கிறதுக்கு நீங்கள் மாநில உரிமையில் இருக்க தலையிடுறீங்கல்ல பேசுவீங்க. மற்ற ஸ்டேட்டில் விற்கிறான் விற்கலை, குஜராத்தில் இல்லை, பீகாரில் இல்லை, அந்த மாதிரி உங்களால் ஏன் பண்ண முடியலை? இதை விட்டு இங்கே வியாபாரத்தில் கூட்டணியில் இருந்துக்கிட்டு மத்திய அரசு வந்து அதுக்கு பொதுவான திட்டம் கொண்டு வரணுமா? என்ன பைத்தியக்காரத்தனம்! அதாவது உளறுவதற்கு அர்த்தமே இல்லாமல் உளறிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசியல்வாதிகள், குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள். மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி அரசியல் செய்பவர்களை எதிர்க்கட்சியில் இருக்கும்போது ஒரு கோஷமும் ஆட்சிக்கு வந்த பிறகு வேறு விதமாகவும் செய்பவர்களை தேர்தலில் புறக்கணித்தால்தான் மக்களுக்கு நல்லது நடக்கும் என்பது நம் கருத்து. நன்றி, வணக்கம்.